உயர்வேன் என்று திருவாசகத்திலே ஒரு பாடலிலே அழகாக இந்த பக்தி நெறி காட்டப்பட்டிருக்கிறது. மீதான் அரும்பி விதிர் விரித்து உன் விரையார் கலக்கு என் கைதான் தலைவைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவித்து உன்னை போற்றி செயல் செய்ய போற்றி என்று கைதான் நெகிழவிட என்னுடையாய் என்னை கண்டு கொள்ளே என்று திருவாசகம் பக்தி மார்க்கத்தை காட்டுகிறது, பக்தி வைராக்கிய நிலையை காட்டுகிறது. அன்பர்களே, இந்த தாய் தெய்வம் சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு எல்லாம் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு தெய்வமாக இந்த ஆலய சூழலிலே பல திருப்பணிகள் நடைபெற இருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவையெல்லாம் வளருவதற்கு அடியவர்களாகிய நீங்கள் வளர்ந்திருக்கிறோம். நம்பிக்கையும் நன்றியும் உள்ள அடியவர்களாக நீங்கள் இருப்பதனால் இந்த திருப்பணிகளுக்கு எல்லாம் வாரி வழங்க வேண்டும். மாலாரி அம்மா அவர்களுடைய ஆசை, அவனுடைய இறுதிக்கால சிந்தனை எல்லாம் இந்த எங்களுடைய சைவ சிறுவர்களை மாற்றான் பருந்தரிடம் அகப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் தான் இந்த வகுப்பு நடத்துகிறார்கள் என்று நினைக்கும் பொழுது.
தூக்கு காவடியில் இங்கே அம்மனை தரிசிக்க வருகின்ற அந்த காட்சியையும் நாங்கள் காண்கின்றோம். இங்கே இவ்வாறு எல்லாம் இந்த நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வழக்கம் போலவே ஒவ்வொரு வருடமும் அம்மனுக்கு எவ்வாறோ ஒரு கவிதை எழுதி கொண்டு அந்த நேரம் வந்து விடுவார். அம்மனிலே அவருக்கு அவ்வளவு பக்தி வந்து அந்த அம்மன்.
குப்பிளான் மண்ணிற்கு குன்றாது நலம் வழங்கி அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற வீரமனை நாயகி Kannimar Gowri Ambaal இன்னும் சற்று நேரத்திலே பக்தர்களின் அரோகரா கோஷம் முழங்க அடியவர்கள் அந்த பிரதட்சணம் நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்ற கற்பூர சட்டி உள்ளிட்ட நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்ற அம்பாள் திருவீதி உலாவாக வீதிவலம் வர இருக்கின்றார். அம்பாளின் அம்பாளின் திருவருளை நாம் பெற்றிட வார்த்தைகள் இல்லை. ஆனாலும் என் உள்ளத்துள் எழுந்த கவிதை துளிகளை அம்பாள் திருவடியிலே சமர்ப்பிக்கின்றேன். புனித தேரிலே கௌரி தாயே எழுந்து வாராய் அம்மா. அழகான சித்திர தேரினிலே பக்தர்கள் புடைசூழ, அழகான சித்திர தேரினிலே பக்தர்கள் புடைசூழ அகிலாண்ட நாயகி கௌரி அம்பாள், அகிலாண்ட நாயகி கௌரி அம்பாள் அசைந்து ஆடி வருகையிலே, அசைந்து ஆடி வருகையிலே உருகாத மனமும் உருகும், உருகாத மனமும் உருகும். கன்னிமா தாயின் கடைக்கண் பார்வை கிடைத்து விட்டால், கன்னிமார் தாயின் கடைக்கண் பார்வை கிடைத்துவிட்டால் காரியங்கள் யாவும் கைகூடும், காரியங்கள் யாவும் கைகூடும், கவலை பிணி யாவும் தீரும், கவலை பிணி யாவும் தீரும். தடைகள் பல தாண்டி உன் திருக்காட்சி காண வந்தோம், தடைகள் பல தாண்டி உன் திருக்காட்சி காண வந்தோம். தாயே தயாபரி கருமாரி மகாமாயி, தாயே கருமாரி மகமாயி தயாபரி, தங்க ரதம் ஏறி அருள் புரிவாள், தங்க ரதம் ஏறி அருள் புரிவாள். அங்கரெல்லாம் அலைகடல் என அம்பிகை உன் தேர்வடத்திலே இடம் பிடித்து, அங்கரெல்லாம் அலை கடல் என அம்பிகை உன் தேர்வடத்திலே இடம் பிடித்து துன்பமெல்லாம் தீர்த்திடுவாள் தாயே என்று, துன்பமெல்லாம் தீர்த்திடுவாள் தாயே என்று தொழுது நின்றார் இன்னும் என்ன தாமதமோ, தொழுது நின்றார் இன்னும் என்ன தாமதமோ. சித்திரையில் உன் மகோற்சவம் காண, சித்திரையிலே உன் மகோற்சவம் காண தேடி உன் வாசல் வலம் வந்தோம், தேடி உன் வாசல் வலம் வந்தோம். காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி நயினையிலே நாகபூசணி, காசியிலே விசாலாட்சி நயினையிலே நாகபூசணி. எல்லா இடமும் ஒலிக்குது அம்மா உந்தன் திருநாமம், எல்லா இடமும் ஒலிக்குது அம்மா உந்தன் திருநாமம். தேறி வருவாய் தேவி நீயே, பார்வாழ அருள்வாய் பார்வதியே. தேரேறி வருவாய் தேவி நீயே, பார்வாழ அருள்வாய் பார்வதியே. கார் போல கருணை பொழிந்துவிடு, கார் போல கருணை பொழிந்துவிடு, கலிகால கொடுமைகள் யாவும் நீக்கிட, கலிகால கொடுமைகள் யாவும் நீக்கிட, புனித தேரினிலே பூரணியே கௌரி தாயே எழுந்து வாராய் அம்மா. கலிகால கொடுமைகள் யாவும் நீக்கிட புனித தேரினிலே பூரணியே கௌரி தாயே எழுந்து வாராய் அம்மா, எழுந்து வாராய் அம்மா. நன்றி.
தற்போது இந்த கௌரி அம்மனை எழுந்து வாராய் என்று மிகவும் அன்புடன் கேட்டு விடைபெற்றார் எங்களுடைய செல்வநாயகம் ரவிசாந்த் அவர்கள். தற்போது இங்கே நாங்கள் ஒரு பக்தையின் பக்தி பூர்வமான அந்த நிகழ்வை காண்கின்றோம். அம்மையார் சேரமான் பெருமாள் நாயனாருடன் கைலாயத்துக்கு பூஜை செய்ய செல்வார். எங்களுடைய இந்த கன்னிமார் கௌரி அம்மன் ஆலயத்திலே தொண்டுகள் பல செய்கின்றவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். பக்தி பூர்வமாக எடுத்து வந்த அந்த மங்கையின் பக்தியை நாங்கள் என்ன என்று சொல்வோம். இந்த பாதத்திலே இந்த பாத ரட்சியை ஆணிகளால் அறைந்து அதனை காலால் மிதித்துக் கொண்டு வருவது என்பது என்றுதான் கூற வேண்டும். இங்கே அம்பாளுக்கு இந்த தூக்கு காவடியை எடுத்து வந்து கொண்டு இருக்கின்றார். அதுவும் ஒரு சிறப்பான விஷயமாகவே வருகின்றது. அம்பாளின் அருளை வேண்டி வேண்டி நிற்கின்றார்கள். அம்பாள் அவர்களுக்கு அருள் செய்வாள் என்ற நம்பிக்கையுடன் நான் தற்போது இந்த ஒலிவாங்கியை எங்கள் குமாரிடம் கொடுக்கின்றேன்.
பதியினிலே வாழும் வீரத்தேவி கன்னியம்மா, இருபது ஆண்டுகள் இடைவெளி வந்தாலும், முப்பது ஆண்டுகள் இடைவெளி வந்தாலும், பெற்றெடுத்த அன்னை போல் மறப்போமா என் தாயை? இருபது ஆண்டுகள் இடைவெளி வந்தாலும்.
இந்த வேளையிலே இங்கே வலம் வருகின்ற அந்த காட்சியை காணுகின்றோம். அதன் முன்னே அந்த ஜப்பு என்று நாங்கள் மிகவும் சிறப்பாக பக்தி பூர்வமாக.
பாட்டு ஞானத்தமிழ் கேட்டு வருவாய் நீ வண்ணமயில் வேலா, வந்து என்னை காத்திடுவாய் வேலா. ஊரெங்கும் கொண்டாட உற்சாகம் புரண்டோட ஊர்வலம் வருகின்றான் கணபதி, ஊர்வலம் வருகின்றான். ஊரெங்கும் கொண்டாட உற்சாகம் புரண்டோட ஊர்வலம் வருகின்றான் கணபதி, ஊர்வலம் வருகின்றான். பாராளும் வேழன் பாவரசும் தோழன், பாராளும் வேழன் பாவரசும் தோழன் படையோடு வருகின்றான் யானை நடையோடு. ஆவணியில் வளர்கிறார் வாடாத சொல்லெடுத்து வண்ண மாலை போடுங்கள். ஊரெங்கும் கொண்டாட உற்சாகம் புரண்டோட ஊர்வலம் வருகின்றார் கணபதி, ஊர்வலம் வருகின்றார்.
நீர் வடியும் காட்டிட நீரு பூசி வருகிறார். அலையோரம் வாருங்கள், அவன் புகழை கூறுங்கள். நாம் கரை சேர கடல் மீது அவனை கொண்டு சேருங்கள். ஊரெங்கும் கொண்டாட உற்சாகம் புரண்டோட ஊர்வலம் வருகின்றான். கணபதி ஊர்வலம் வருகின்றான். ஊரெங்கும் கொண்டாட படையோடு வருகின்றான். யானை நடையோடு வருகின்றான்.
வா மேடம்.
நித்தமும் அருளிடு
செய்யும் பொழுது நெருக்கடி விடாமல் மிக அமைதியாக இருந்து அர்ச்சனையை செய்யுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
கலையர் மோத வந்தவை கூடிடுமே. தோப்பு துறையில் குயில்கள் யாவும் குமரனை பாடிடுமே. தென்றல் மலர்கள் தவழ்ந்து வந்து நறுமணத்தை சேர்த்திடுமே. மேகம் கூடி முழக்கம் தந்து மகிழ்ச்சி கொண்டிடுமே. கந்தா
அவர்களோட
என்றும் நெஞ்சம் நெகிழ்ந்திடுமே. முருகா
அடுத்ததாக மார்க்கண்டு சரஸ்வதி
அபிராமி மணிமண்டபத்திலே ஆரம்பமாக உள்ளது. இந்த தொண்டர்கள் அந்த மகேஸ்வர பூஜைக்கு உதவி செய்து ஒழுங்குமுறை
இதனை தந்தார் கிருஷ்ணர் வடிவேலு புவனன் என்று அழைக்கப்படுகின்றவர். இங்கே இருந்தால் இந்த காரியாலயத்துக்கு வருமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்ளப்படுகின்றவர். இங்கே இருந்தால் இந்த காரியாலயத்துக்கு வருமாறு மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். தாயகம் கல்வி நிலையம் தர்சினி இருவரும் இங்கே சமூகம் கொடுக்காதபடியினாலே தயவு செய்து உள்ளுக்கு வந்து அதனை கேட்டு பெற்று பெற்றுக்கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன்.
ரைட் அண்ணா, அப்படியே கீழே விடு, கீழே விடு. நிக்க நிக்க விடுங்க, ஆளை விடுங்க. கைத்தால் ஊத்தி விடு. நில்லு, அப்படி அப்படி நிக்கிற காவடி எப்படி நில்லு நில்லு, அப்படியே நில்லு.